இப்போ நாற்பது நாள் எதுக்கு அப்படின்னா, இன்னும் மகிழ்ச்சியாக, இன்னும் கொண்டாட்டமாக, இன்னும் தெளிவாக, இன்னும் புரிதலோட அப்படின்னு. இது ஆனந்த வாழ்வை இன்னும் எலாபரேட்டாக, காலத்தை இன்னும் எலாபரேட்டாக, ஊக்கம் ஊக்கத்தை இன்னும் எலாபரேட்டாக, இருக்கிற அஞ்சு அஞ்சு பாடத்தையும் ஒரு நாளில் உங்களுக்கு கொடுத்ததை நாற்பது நாளாக எலாபரேட்டாக. இது இல்லாமல் தனியாக கல்வி, எதனா தனியாக கேள்வி கேட்கலாம், சுதந்திரமாக என்ன கூட பேசலாம், பழகலாம். ஒரு யோகியோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், நடித்து காட்டுறது இல்லை, வாழ்ந்து காட்டுறது, வாழ்ந்துனுக்கிற விதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி தான் நான் இருக்கிறேன். அது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு மேக்கப் போட்டுன்னு இப்படிலாம் வந்துக்கிறேன், அங்கே அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. கிளாஸ் நடத்தும் போது ஒரு மேக்கப் போட்டு நிற்பேன், காலைல ஏந்து வந்தால் ஒரு மாதிரி இருப்பேன். அது மேக்கப்பில், அது என்னுடைய நேச்சர். நீங்கள் என்ன பண்ணலாம், எங்கேயுமே என்னை கூட பேசிக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கலாம், உங்கள் புரிதலை நான் கவனிக்கலாம். எங்கே நீங்கள் தப்பு செய்கிறீங்க, எதை நீங்கள் தப்பாக புரிஞ்சு வச்சுக்கினுக்கிறீங்க, ஏன் அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிறீங்களான்னு சொல்ல முடியும். அப்படியா உங்களுக்கு புரிஞ்சுது? இங்கே நான் உங்களை பார்க்கல, இங்கே என்ன பண்ணல, உங்களை கூட பழகலை, நீங்கள் எங்கே தப்பு செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப நல்ல புள்ளையாக வந்து கை கட்டி நின்றுட்டு அப்படியே ஃபுல்லாக சவரம் பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு உங்களை என்ன பண்ணவே தெரியாது தெரியாது. ஸோ உங்கள் சுயமுகத்தை என்னால் பார்க்க முடியும், என்ன பண்ண முடியும், என்னால் திருத்த முடியும், உதவ முடியும். சும்மா இல்லை, கூலி தான், அதுவும் எல்லாம் கூலி தான் செய்கிறேன். அதனால் நாற்பது நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா வந்தால் நான் உங்களுக்கு உதவ முடியும். நீங்களும் எனக்கு உதவுறீங்க.